ஓம் நம சிவாயப்பா. தன்னை அறிதல் பாடத்தின் புத்தக பயிற்சி வினாவிடை பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கூடு கட்ட தெரியாத பறவை குயில். தான் ஒரு எப்படி பிரிக்கலாம்? தான் கூட்டல் ஒரு. குருவினா, காக்கை ஏன் குயில் குஞ்சை போக சொன்னது? இப்போ முதல் குருவினாக்கான விடையை நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். குயில் குஞ்சு தன் இனம் இல்லை என்பதால் காக்கை கூட்டை விட்டு வெளியே போக சொன்னது. இதுதான் முதல் குருவினாக்கான விடை. இரண்டாவது, குயில் குஞ்சு தன்னை எப்போது குயில் என உணர்ந்தது? இரண்டாவது குருவினா இரண்டுக்கான விடை, ஒரு விடியலில் குயில் குஞ்சு கூ என்று கூவியது. அன்று தான் ஒரு குயில் என உணர்ந்தது. நம்ம கேள்வியில் இருக்கிற மாதிரியே முடிக்கிறதுக்காக நான் இப்படி எழுதியிருக்கேன். சரியா? குயில் என உணர்ந்தது. இது வரைக்கும் குருவினா இரண்டு. சிறுவினா, குயில் குஞ்சு தன்னம்பிக்கையுடன் வாழத் தொடங்கிய நிகழ்வை எழுதுக. இப்போ நம்ம குருவினா இரண்டு குறித்தோம் இல்லையா, அதே தான் சிறுவினா ஒன்று. சரியா? அதையே அப்படியே எழுதிட்டு அதுக்கப்புறமா இந்த என உணர்ந்தது அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ப குறிப்பு எழுதணும். சரியா? ஒரு விடியலில் குயில் குஞ்சு கூ என்று கூவியது. அன்று தான் ஒரு குயில் என உணர்ந்தது. உணர்ந்தது அப்படின்னு போட்டுட்டு அதுக்கு அடுத்து இங்கே பொருளில் வந்துடணும். தான் குயில் என்பதையும் தன் குரல் இனிமையானது என்பதனையும் உணர்ந்த பிறகு தன்னம்பிக்கையுடன் வாழத் தொடங்குகிறது. நாமும் நமது ஆற்றலை உணர்ந்து கொண்டால் வாழ்வில் சாதனைகளை புரியலாம். அவ்வளோதான், இது வரைக்கும் போதும். சிறுவினா ஒன்று. அடுத்து சிந்தனை வினா ஒன்று கொடுத்துருக்காங்க. உங்களிடம் உள்ள தனித்தன்மைகளாக நீங்கள் கருதுவன யாவை? இப்போ நீங்களே ஒரு நிமிஷம் உங்களை பற்றி யோசித்து பார்க்கணும். நமக்குள்ளே என்ன திறமை இருக்குது அப்படின்றத நீங்கள் யோசித்து பார்க்கணும். சில பேர் நல்லா வரைவீங்க, சில பேர் அழகாக எழுதுவீங்க, சில பேர் சொன்ன மாத்திரத்தில் கவிதை கூட எழுதுவீங்க, சில பேருக்கு அருமையாக இந்த மற்றவங்களை சிரிப்பு காட்ட தெரியும் இல்லையா, நகைச்சுவை உணர்வு இருக்கும். சில பேருக்கு வந்து கதை சொல்கிற திறமை இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்குள்ளே என்ன திறமை இருக்குது அப்படின்றத நீங்கள் உணர்ந்து ஒரு ரெண்டு மூணு பண்பு உங்கள்கிட்ட என்னென்ன பண்புகள் இருக்கோ என்னென்ன திறமைகள் இருக்கோ அதை நீங்கள் கேட்டாங்கன்னா எழுதலாம். சரியா? அதுக்கு நீங்கள் பழகிக்கணும். அதையும் நீங்கள் வந்து கீழே புத்தகத்தில் எழுதி வச்சுக்கோங்க. சரியா? என்னிடத்துல நான் நல்லா எழுதுவேன், எழுதுகிற திறமை என்கிட்ட இருக்குது, படிக்கிற திறமை இருக்குது, கவனிக்கிற திறமை இருக்குது, எல்லாமே திறமை தான். உங்கள்கிட்ட இருக்கிற எல்லாமே திறமைகள் தான். அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச திறமைகளை எழுதிக்கங்க. சரியா? சரிப்பா, நல்லா படிங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. நன்றி. நமசிவாயா.